வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நீங்க அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து விட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய வீடுகளுக்கு வந்து பார்த்து உங்களுக்கு கியூஆர் நம்பர் கிடைச்சிருந்ததா? இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க என்ன மாதிரியான நடைமுறைகளை வந்து மேற்கொள்ள வேண்டும்? எந்த வங்கியில வந்து நீங்க கணக்கு திறந்தா உங்களுக்கு அந்த கொடுப்பனவு வந்து கிடைக்கும்? இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்குது. இது தொடர்பாக அண்மையில வந்துட்டு நலன்புரி நன்மைகள் சபை வந்து ஒரு காணொலியுமே வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த காணொலியில இதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. மக்கள்கிட்ட இருந்து இந்தந்த விஷயங்களை அவங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன விஷயம்? இப்படியான நிறைய விஷயங்களை தான் வந்து நாங்க இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். நாங்க காணொலிக்கு போறதுக்கு முதல் இந்த காணொலி வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, இது ஏற்கனவே நான் சொன்ன விஷயங்கள் இருக்குது. என்னன்னு சொன்னா, இந்த உங்களுடைய இரண்டாம் கட்ட அஸ்வெசுமக்கு வந்துட்டு உங்களுடைய வீடுகளை பார்க்க வர்றது இந்த மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஸ்டார்ட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கடந்த காணொலியில வந்து கூறியிருந்தேன். இந்த காணொலியில வந்து இது தொடர்பாக வந்து விரிவாக பார்க்க போறோம். ஏன் அப்படி என்று சொன்னா, நலன்புரி நன்மைகள் சபை வந்துட்டு ஒரு காணொலி வந்து அண்மையில வெளியிட்டு இருந்தாங்க. அதுல வந்து மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்றதை வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் முதலாம் கட்டத்துல வந்து இந்த மாதிரியான அறிவுறுத்தல்கள் வந்து குறைவாகவே இருந்தது. இதனாலேயே நிறைய பேருக்கு வந்து இன்னுமே அஸ்வெசும கொடுப்பனவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனா இந்த கால இந்த கட்டத்துக்கு வந்துட்டு நிறைய அப்டேட் வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்கள்ட்ட இந்த விஷயம் எல்லாம் எதிர்பார்க்கிறோம், நீங்க இதெல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பயன் கிடைக்கும், அதாவது உங்களுடைய கொடுப்பனவு வந்து உங்களுக்கு கிடைக்கும், நீங்க உண்மையாகவே தகுதியானவங்களா இருந்தா, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து நலன்புரி நன்மைகள் சபையை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு காணொலியில வந்து என்ன இருக்க போகுது என்ற விஷயத்தையும், நாங்க கடந்த காலத்துல இப்படியான பிழைகள் விட்டதாலதான் அந்த கொடுப்பனவுகள் வந்து எடுக்க முடியாமல் போனது. அதனால அந்த பிழைகள் எல்லாம் எப்படி சரி செய்து இந்த கட்டத்துல வந்துட்டு நாங்க அதை விண்ணப்பித்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இப்படியான விஷயங்களும் எங்களுக்கு முதல் கிடைக்குதோ கிடைக்கலையோ ரெண்டாவது விஷயம், நாங்க தகவல்கள் கொடுக்கும் போது எப்படியான தகவல்களை வந்து வழங்க வேண்டும் என்ற விஷயம், இப்படி நிறைய விஷயங்களை வந்துட்டு நலன்புரி நன்மைகள் சமயமே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்ன அதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவுமே இருக்குது, அதையும் பார்த்துட்டு போகலாம்.
அஸ்வெசும வேலை திட்டத்திற்கான இரண்டாவது கட்டத்துக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தமை நீங்கள் அறிந்தது. அவ்வாறான விண்ணப்பங்கள் சமர்ப்பித்தவர்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலிப்பதற்கான வேலை திட்டம் எதிர்வரும் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி தொடக்கம் முப்பதாம் தேதி வரை நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இக்கால பகுதியிலே உங்கள் வீடுகளுக்கு வருகை தர இருக்கின்ற எண்ணீட்டாளர்களிடம் உங்களுடைய சரியான தகவல்களை வழங்கி நலன்புரி நன்மைகள் சபையினுடைய நன்மை திட்டங்களை பெறுவதற்கு நீங்கள் தகுதியுடையவர்களாயின் அதற்கான நன்மை உங்களை வந்து அடைய அடைய இருக்கின்றது.
இந்த காணொலியில நீங்க பார்த்திருப்பீங்க, இவர் யாரு அப்படின்னு சொன்னா அஸ்வெசும சமூக பாதுகாப்பு கருத்திட்டத்தின் பிரதி திட்ட பணிப்பாளர் உலகநாதன் சரத்குமார். இவங்க தான் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப அஸ்வெசும இரண்டாம் கட்டம் உங்களுக்கு தெரியும், முதலாம் கட்டம் கொடுத்து நடந்து கொடுப்பனவு கிடைச்சு கொண்டிருக்குது. ரெண்டாம் கட்டத்துக்கு வந்து நிறைய பேர் விண்ணப்பிச்சிருப்பீங்க. அவங்களுடைய வீடுகளுக்கு போயிட்டு தகவல் சேகரிப்பு வந்து எப்ப நடக்க போகுதுன்ற ஒரு விஷயத்தை தான் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஜூலை பதினைந்து முதல் முப்பதாம் தேதி வரைக்குள்ள வந்து இந்த வேலைகளை எல்லாம் செய்யுமாறு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் வலியுறுத்திருக்காங்க. தொடர்ந்து என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
விசேடமாக உங்களிடம் வருகின்ற எண்ணீட்டாளர்களிடம் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டியவை முக்கியமானவை. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட சகலருடைய தேசிய அடையாள அட்டையும் சமர்ப்பிக்க வேண்டும். அத்துடன் ஏதாவது பாதிக்கப்பட்ட நோய்கள், நீண்ட காலமாக பாதிக்கப்பட்ட நோய்கள் அல்லது வலது குறைந்தவர்கள் இருப்பார்களானால் அல்லது மாற்றுத்திறனாளிகள் இருப்பார்களாயின் அது தொடர்பான சான்றுபடுத்தப்பட்ட ஆவணங்களின் பிரதிகளையும் நீங்கள் எண்ணீட்டாளர்களிடம் வழங்க வேண்டும். நீங்கள் எவ்வாறான சரியான தகவல்களை வழங்குகின்றீர்களோ வழங்கப்படுகின்ற தகவல்களில் இருந்துதான் உங்களுக்கு இந்த அஸ்வெசும நலன்புரி நன்மை திட்டம் கிடைக்க இருக்கின்றது. எனவே நீங்கள் வழங்குகின்ற உண்மையான தகவல்கள், உண்மையான திட்டம் உங்களை வந்து அடைவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஆகவே நாங்கள் உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்வது, எண்ணீட்டாளர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வருகை தர இருக்கின்ற இந்த ஜூலை பதினைந்து தொடக்கம் முப்பதாம் தேதி வரை கூடப்பட்ட காலத்தில் உங்களுக்கு அதனுடைய எண்ணீட்டாளர்கள் உங்களை வந்து சந்திக்க இருக்கின்ற வேளையிலே நீங்கள் வீட்டில் தங்கியிருப்பதுடன் அவ்வாறான தகவல் உங்களுக்கு முன்கூட்டியே உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு குறுஞ்செய்திகளாக அனுப்பி வைக்கப்பட இருக்கின்றன. ஆகவே வருகை தர இருப்பவர்களிடம் சரியான தகவல்களை நீங்கள் வழங்குவதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு மிகவும் அன்பாக நலன்புரி நன்மைகள் சார்பாக சபையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
இதை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து நிறைய பேர் இன்னுமே கொடுப்பனவு எடுக்காம இருக்கிறதுக்கான காரணம் முக்கியமாக வந்துட்டு இந்த வங்கி பிரச்சனைகளாலதான். இந்த ஒரு காரணத்தாலதான் இன்னுமே தெரிவாகியும் அவங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து கிடைக்காம இருக்குது. அந்த ஒரு தவறை வந்து நீங்க மறுபடியும் செய்யாதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க இப்ப ஒருத்தர் யாருமே யாரு விண்ணப்பம் செய்திருக்கிறீங்களோ உங்க குடும்பத்துல வந்து குடும்ப தலைவருடைய பேர்ல விண்ணப்பம் செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அவங்களதான் வந்து பார்க்க வர போறாங்க. அப்படி பார்க்க வர்ற நேரத்துல உங்களோட குடும்பத்துல இப்ப அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க இருக்கிறாங்க. இப்ப நீங்க அவங்க எல்லாரையுமே வந்துட்டு பதிகிறீங்க. அந்த டைம்ல வந்துட்டு அதுலயே உங்களுக்கு பழைய அக்கௌண்ட் இருந்தா அந்த அக்கௌண்ட் நம்பரை வந்து கேட்பாங்க. அந்த டைம்ல வந்து நீங்க அப்பாட பேர்ல விண்ணப்பம் செஞ்சிருப்பீங்க.
அவர் தான் பதிஞ்சிருப்பாரு. அவர் பேர்ல தான் அஸ்வெசும கணக்கு வரப்போகுது. அந்த டைம்ல அப்பாட்ட வந்து வங்கி கணக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட வங்கி கணக்கு கொடுக்காதீங்க. இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அதான் தான் இருக்குது. யாருடைய பெயர்ல அஸ்வெசும கணக்கு இருக்குதோ அவருடைய பெயர்ல தான் வங்கி கணக்கும் இருக்க வேண்டும். என்ஐசியும் அப்படிதான், ஒரே என்ஐசி ரெண்டு இடத்துலயுமே வந்துட்டு ஒரே என்ஐசி இருந்தாதான் இந்த என்ஐசி பிரச்சனை எதுவுமே வராது. முக்கியமா குறிப்பா அஞ்சு வங்கியில வந்துட்டு நீங்க அக்கௌண்ட் திறக்கலாம். உதாரணமா சொல்ல போனா இப்ப நீங்க பிஓசில வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அது அந்த அஸ்வெசும கணக்குக்குரிய அந்த நபர் தான் அந்த அக்கௌண்ட்டுக்குரியவர் அப்படின்னு சொன்னா அதை நீங்க கொடுக்கலாம். இன்னொரு ஆள் உங்களோட மனைவிடையோ அப்படி அக்கௌண்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னா பின்னால நீங்க தெரிவு செய்யப்பட்டீங்கன்னா இதுல ஒரு பிரச்சனை ஒன்று வரும். அடுத்தது வந்து நீங்க ஏற்கனவே லோன் எடுத்த வங்கி கணக்கு இதுகளை வந்து கொடுக்கறத தவிர்த்து கொள்ளுங்க. புதுசா எந்த ஒரு சிக்கலும் இல்லாம எல்லாமே வந்து சரியா இருக்குது, அதே என்ஐசி நம்பர்ல ஒரே ஆள் தான் இங்கேயும் இருக்காரு அங்கேயும் இருக்காருன்னு சொன்னா அவரு அக்கௌண்ட்டை வந்து நீங்க கொடுங்க. அந்த அக்கௌண்ட்ல வந்து வேற எந்த ஒரு பிரச்சனை இல்லை, லோன் இல்லை, இந்த மாதிரி இல்லைன்னா நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பணத்தை எடுத்துக்கொள்றது இலகுவா இருக்கும் நீங்க தெரிவு செய்யப்பட்டா. வேற ஏதாவது சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் நீங்க அதெல்லாம் தவிர்த்துட்டு புதுசா, அதாவது நீங்க தெரிவு செய்யப்பட்டா உங்களுக்கு அக்கௌண்ட் திறக்க வேண்டி வரும் பின்னால. உங்களுடைய பிரதேச செயலகத்துல போயிட்டு கடிதம் எடுத்து கொண்டு போய் நீங்க அந்த வங்கியில இந்த இந்த ஐந்து வங்கியில நீங்க எங்க திறக்க ஆசைப்படுறீங்களோ அந்த வங்கியில போய் நீங்க திறக்க முடியும். அப்ப அந்த டைம்ல வந்து நீங்க இதுக்கான ஒரு தனியான வங்கி கணக்கு திறந்து கொள்ள முடியும். அவசரப்பட்டு உங்களுடைய கொடுப்பனவுகளை இழக்கிறதுக்கு நீங்களே காரணமாக இருக்காதீங்க. மற்றும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டு மூன்று நாட்களை வந்து ஒரு விஷயத்த வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப பக்கத்துல சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை கேட்டுட்டு தான். என்ன விஷயம்னு சொன்னா, அவங்க என்ன சொல்றாங்களாம்டா, உங்களுடைய நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களா இல்லையான்றது வந்து நீங்க உங்களுடைய என்ஐசியை கொடுத்து பார்க்க முடியும், அந்த அப்டேட் வந்துட்டுதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வந்திருக்கக்கூடிய அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஆரம்ப நிலை, உங்களுடைய பெயர், என்ஐசி நம்பர், அந்த விவரங்கள் மட்டும்தான் வந்துட்டு வந்திருக்குது. நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்கன்றதை வந்து பார்க்க முடியாது. நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், உங்களோட கேட்டகரியா இருக்கட்டும், அப்பீலா இருக்கட்டும், அப்ஜெக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே வந்து இதுல என்ன என்றதுதான் இருக்குது. அதனால நீங்க தெரிவு செய்யப்படணும் அப்படின்னு சொன்னா உங்களோட வீடுகளுக்கு வந்து பார்த்து உங்களுடைய தகவல்களை எல்லாம் எண்ணீடு செய்த பிறகுதான் அதற்கான லிஸ்டே வந்து வெளியில வரும். அந்த லிஸ்ட் வெளியில வந்ததுக்கு பிறகுதான் நீங்க எந்த பிரிவுக்குள்ள தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்கன்ற விவரம் வந்து இந்த ஒரு இதுல வந்து அப்டேட் ஆகும். இப்போதைக்கு வந்து உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இதுல அப்டேட் ஆகி இருக்குதே ஒழிய நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்களான்றதுக்கான எந்த ஒரு அப்டேட்டும் வந்து இப்ப எதுவுமே இல்லைன்னு சொன்னா உங்களோட வீட்டை வந்து பார்த்து உங்களுடைய பெயர் பட்டியல் வெளியே வராம நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்கன்றதை வந்து யாராலையுமே சொல்ல முடியாது. அதனால பக்கத்துல அங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வதந்திகளை வந்து நீங்களாவே இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா உங்களுடைய பிரதேச செயலகத்துல அஸ்வெசும அஸ்வெசும கிளை அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த அதிகாரிகள்கிட்ட போயிட்டு நீங்க கேளுங்க, தெரிவு செய்யப்பட்டுட்டுனா இனிமே லிஸ்ட் வரல, அவங்களாம் அதான் சொல்ல போறாங்க. அப்படியான உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்க நேரடியா போய் இங்க கேட்கறத ஒழிய, நீங்க பக்கத்து வீட்டுக்காரர், எதிர்த்த வீட்டுக்காரர், அவர் சொன்னாரு இவர் சொன்னாருன்னு கேட்டு நீங்க உங்களோட கொடுப்பனவுகள் வந்து இழக்கவும் வேண்டாம், தேவையில்லாத வதந்திகளை நம்பவும் வேண்டாம். அடுத்தது வந்து இப்ப புதுசாக விண்ணப்பிச்சவர்கள் வந்து உங்களுடைய பெயர், என்ஐசி நம்பர் எல்லாம் சரியா இருக்குதா, அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அதுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. அடுத்து என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, எந்த கேட்டகரியில வந்து என்ன இருக்குன்னு சொல்லி யாரு கேட்பாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்க வந்து கேட்பாங்க, இதுல எனக்கு என்ன இருக்குது, இது அவங்களுக்கானது இல்ல. நான் சொல்றது முழுக்க முழுக்க அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்காக விண்ணப்பிச்சவங்களுக்கு மட்டும்தான். உங்களுக்கு அதுல என்ன இருக்குதுன்னு சொன்னா நீங்க தெரிவு செய்யப்படலைன்னு அர்த்தம். அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்க அவங்க போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன இருக்குதுன்னா நீங்க தெரிவு செய்யப்படலைன்னு அர்த்தம். நான் சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க இரண்டாம் கட்டம், அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு மட்டும் என்றதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு காணொலியை வந்துட்டு நீங்க முழுசா பார்க்காம என்கிட்ட வந்து தயவு செய்து கேட்க வேணாம், எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. புதுசா விண்ணப்பிச்சவங்க வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸை பார்க்கணும்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாத்துக்கோங்க. இது மாதிரியான புதிய அப்டேட்டுகள் கிடைக்கும் போது நான் காணொலி போடுறதுக்கு தாமதமாகினாலும் இது தொடர்பாக என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல வந்துட்டு அப்டேட் கொடுத்துருவேன். நீங்க அந்த குரூப்ல இணையணும்னு சொன்னா நீங்க அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அந்த குரூப்ல வந்து இணைஞ்சு கொள்ள முடியும். அஸ்வெசும தொடர்பான புதிய அப்டேட்டோடு மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.